சிவாய நம. இந்த அற்புதமான அயச்செந்தூரம் லேசான விஷயம் கிடையாது. இது செய்கிறதுக்கு 6 வருஷம் ஆச்சு. 125 படம். அப்படி சும்மா நாடி நரம்பெல்லாம் முறுக்கேறிக்கும். அப்படி ஒரு அற்புத சக்தி படைச்சது தான் இந்த அயச்செந்தூரம். இந்த அயச்செந்தூரத்துக்கு 6 வருட காலம் நாங்கள் கஷ்டப்பட்டு செஞ்சது. இது லேகியத்தோடு சேர்த்து சந்தான பாக்கியம் இல்லாதவங்க, குழந்தை இல்லாதவங்களாம் இதெல்லாம் சாப்பிடலாம். இந்த லேகியம் நம்ம கல்வத்தில் இருந்து எடுத்து டப்பாவில் போட்டு பதப்படுத்தியிருக்கோம். அதோடு இந்த அயச்செந்தூரம் கொடுத்து காலை அயச்செந்தூரம் தேனில் ஏற்றி சாப்பிட்டுட்டு ஒரு ஸ்பூன் லேகியம் சாப்பிட்டாக்கா அப்படி ஒரு அபரிதமான சக்தி உடலுக்கு. இந்த அஸ்வகந்தா லேகியம் வந்து 46 தாது சக்தி, லேசான விஷயம் கிடையாது. அஸ்வகந்தா, சாலாமிச்சிரி, சப்பத் மிச்சிரி, நீர்முள்ளி ஊற்றி, ஜிலாஜித்து, கல்நாறு, அது இல்லாமல் தண்ணீர் விட்டாங்கிழங்கு, அமுக்கரான் சூரணம், இப்படியாக 46 தாது சக்தி பருப்பு ஐட்டங்கள்லாம் வந்து பாதாம், பிஸ்தா, முந்திரி, அக்ரூட்டு, வெள்ளரி வித்து, சாரப்பருப்பு, அது இல்லாமல் இந்த பூசணி வித்து, இதெல்லாம் சேர்த்து அரைக்கிறதால இந்த லேகியத்துக்கு ரொம்ப கம்பீரமான பவரு. இழந்த உடல் சக்தியை மீண்டும் தருவதற்கு அற்புத சக்தியாக விளங்குகிறது இந்த அயச்செந்தூரமும் இந்த 46 தாது சக்தி லேகியமும். இந்த அயச்செந்தூரம் லேசான விஷயம் கிடையாது. இழந்த இளமையை மீட்டு தரக்கூடிய அற்புத சக்தி தான் இந்த 125 புடம் போட்ட அயச்செந்தூரம். எங்கன்னா ஒரு லாரி வாட்டி எரிச்சிருப்போம் போல இருக்கு. அவ்வளோ கஷ்டப்பட்டோம். ஒவ்வொரு சாரம் எடுத்துன்னு வர்றதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு செய்து சக்தி ஊட்டப்பட்ட அற்புதமான அயச்செந்தூரம் தான். இழந்த இளமை மீட்டு தரணும்னா பார்த்துங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு அப்படி ஒரு நாடி நரம்பு பலத்தை தந்து ஆண்மை சக்தியை அதிகரித்து இந்த லேகியமும் துணை புரிந்து இதெல்லாம் பருப்பு வேறு ஐட்டங்கள். இது வந்து அயச்செந்தூரம் 125 புடம். ரொம்ப அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா கூட நம்ம 50 புடத்துக்கு மேலே இருக்காது. நம்ம 125 புடம் போட்டிருக்கோம். லேசான விஷயம் கிடையாது. இழந்த இளமையை மீட்டு கொடுத்துரும். அப்படி ஒரு சக்தி இது. ஒவ்வொருத்துக்கும் தனிச்சாறு, ஒவ்வொன்றுத்துக்கும் மருதம்பட்டச்சாறு, நாகப்பட்டச்சாறு, உதயம்பட்டச்சாறு, அத்திப்பட்டச்சாறு, இப்படியாக கடுமையான சாறுகள்லாம் கஷ்டப்பட்டு எடுத்துன்னு வந்து, அது இல்லாமல் இந்த தாழம் எழுத்து சாறு, இதெல்லாம் வந்து ரொம்ப சக்தி ஊட்டப்பட்ட அற்புதமான 125 புடம் போட்ட அய செந்தூரம் 46 தாது சக்தி லேகியம் ரெண்டுத்தையும் சேர்த்து எடுத்துக்கிறாங்க. அப்படி ஒரு சக்தியை நமக்கு தரக்கூடிய, அற்புதத்தை தரக்கூடிய இந்த 125 புடம் போட்ட அயச்செந்தூரம். இது கொஞ்சம் தான் இருக்குது. இது அளவு இது குழைச்சாக்கா உள்ளங்கை முழுவதும் ஆகிடும் தேனில். அப்படி ஒரு சக்தி கொடுக்கும். காலையில் சாப்பிட்டுட்டாக்கா அப்படி ஒரு அற்புதமாக இரவுக்குள்ளவே உங்களுக்கு அதனுடைய சக்தி நிலை தெரியும். இந்த லேகியமாக லேசான விஷயம் கிடையாது. நான் ரொம்ப காலமாக செஞ்சுன்னு இருக்கேன். 1991லேருந்து செஞ்சுன்னு இருக்கோம். ஒரு 34 35 வருஷமாக கை அனுபவம். இந்த கை பாகம், எடை பாகம், புடம் பாகம் இதெல்லாம் வந்து கை பக்குவத்தால் அரைச்சாதான், கையில் அரைச்சா இவ்வளோ பக்குவமாக வரும் லேகியம். அது இல்லாமல் இந்த அயற்செந்தூரத்தை புடம் போட்டு எடுப்பதற்கு 6 வருட காலம் நிச்சயமாக தேவைப்படும். இந்த பிறவி நம்மளுக்கு முடிஞ்சிச்சு, 60 வயசு ஆகுது. இதுக்கு மேலே வரவங்க செய்வாங்களா இல்லையான்னு தெரியாது. அப்படி ஒரு அற்புத சக்தி படைச்ச அயற்செந்தூரம் இழந்த இளமையை மீட்டு தந்து உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடியது. இந்த சந்தான பாக்கியம் இல்லாதவங்க இந்த அயற்செந்தூரத்தையும் இந்த 46 தாது சக்தி லேகியத்தையும் சாப்பிட்டு உடல் ஆரோக்கியத்தை பண்ணிக்கின்னு சந்தான பாக்கியத்தை பெறுங்க. அது இல்லாமல் இந்த நாடி நரம்பெல்லாம் தளர்ச்சி ஆகிறதுக்கு முன்னே இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டு ஆரோக்கியம் பண்ணிங்க. கல்யாணத்துக்கு முன்னே கூட ஒரு கோர்ஸ் எடுத்துக்கினாக்கா ஆரோக்கியமாக இருக்கும். உடல் நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும். இந்த நீண்ட நேரம் உறவுக்கும் ஒரு சப்போர்ட் பண்ணும் இது. அப்படி ஒரு அற்புத சக்தி படைத்தது தான் இந்த 46 தாது சக்தி லேகியம் அயற்செந்தூரம். வாங்கி பயன்படுத்தி பயன்பெறுங்க. கான்டாக்ட் நம்பர் போடுறேன். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் தமிழ்நாடு முழுவதும் கொரியர் செலவு நான் பார்த்துக்கிறேன். அந்த நம்பர் கொடுக்குறேன். ஜிபே பண்ணிட்டு உங்கள் அட்ரஸ்ஸு வாட்ஸ்அப்பில் பண்ணிங்கனாக்கா நம்ம அனுப்பிச்சி விட்டுடலாம். அடுத்து ஒரு அற்புதமான மூலிகையுடன் சந்திக்கும் உங்கள் ஆற்காடு தவத்திரு இறை உணர்ந்த இறை மனிதர் சிவயோகி சிவபாலாஜி சித்தர். சிவாய நம.